நம்மை அழிக்கும் சுபாவங்கள். ஆழம் தெரியாமல் காலை விடுவது. ஆழம் தெரியாமல் காலை விடுவது என்பது பழைய பழமொழி. ஒரு செயலை பரிபூரணமாக தெரிந்து கொள்ளாமல் அதில் ஈடுபட்டு செயலாற்றி தோல்வி காண்பது என்பது தெரிந்ததை தெரிந்ததாகவும் தெரியாததை தெரியாததாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தெரியாததை தெரிந்தது போல் பார்த்து அந்த செயலில் இறங்கினால் தோல்விதான் வரும். உலகில் எல்லாவற்றையும் தெரிந்தது போல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தெரியாத போட்டிகளில் கலந்து தோல்வியுறுதல், ஒரு செயலை பற்றி பயிற்சியோ அனுபவமோ இல்லாமல் அதை செய்வது இவைகளாகும். ஏதாவது ஒரு செயல்வரும்போது அந்த செயலை செய்ய நமக்கு தெரியுமா தெரியாதா, அதை பற்றியுள்ள அனுபவங்கள் இருக்கிறதா இல்லையா என்பது நமது உள் மனதுள் தெரியும். தெரியாதது என்றிருந்தால் தெரிந்து கொள்ள பயிற்சியை ஆரம்பிக்கலாம். உடனே தெரிந்தது போல் நினைத்து செயலில் இறங்கக்கூடாது. சமூகத்தில் நம்மை தரக்குறைவாக நினைப்பார்கள் என்று நினைத்து பல காரியங்களில் தெரிந்ததைப் போல் நடிக்கிறோம். இது தவறானது. நேர்மையாக எனக்கு இது தெரியாது என்று சொன்னால் தப்பில்லை. அவ்வாறு சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது அபாயகரமான செயல்களை தெரிந்தது போல் நடித்து இறங்கினால் நமக்குத்தான் நஷ்டம் ஏற்படும். ஒரு காரியம் செய்வதற்கு முன்பு ஆலோசனை செய்து அதில் இறங்க வேண்டும். கிரிக்கெட் விளையாடினால்தான் அனுபவம் கிடைக்குமே ஒழிய பல தடவை விளையாடுவதை பார்த்து கொண்டிருப்பதால் அனுபவம் கிடைக்காது. நீச்சலை பார்த்தால் நீந்தத் தெரியும் என்று நினைக்கக்கூடாது. நீரில் மூழ்கி நீச்சல் பயிற்சி எடுத்து நீந்தினால்தான் நீச்சல் தெரியும் என்று அர்த்தம். பார்ப்பது வேறு, செயல் வேறு. சிறு வயது முதல் தெரிந்ததை தெரிந்ததாகவும் தெரியாததை தெரியாததாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிந்தனை நம்முள் இருக்குமானால் ஆழம் தெரியாமல் காலை விடும் சுபாவம் நம்முள் ஏற்படாது. ஒரு காரியத்தை அலசி ஆராய்ந்து நம்மால் முடியுமா என்று யோசனை செய்து நடப்பிக்க வேண்டும். முடியாது என்றால் ஆரம்பத்திலேயே கைவிடல் வேண்டும்.